ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான கஜரா பார்த்துடலாம். ஸ்வீட்டான கஜரா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. தேவையான பொருள்: ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் எள்ளு வச்சுருக்கேன். இனிப்பு தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். உப்பும் தேவைக்கேற்ப ஏலக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். மாவு பிசையும் போது நெய் உப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி போட்டு உப்பு போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாவை வந்து ரெடி பண்ணலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஏலக்காய் பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு சால்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இனிப்பு போட போகிறோம். ஆனாலும் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் உப்பு கலந்து கலந்து தண்ணி தெளித்து விட்டுடலாம். உப்பு தண்ணி தெளித்து தானே பிசைய போகிறோம். ஒரு ஸ்பூனு நெய் ஆட் பண்ணுறேன் சாஃப்ட்னஸ்க்கு. எண்ணெய் இழுக்காமல் இருக்கதான் அரிசி மாவு நம்ம சேர்த்துடுறோம். அது வெறும் கோதுமை மாவுன்னும் போது எண்ணெய் ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். சுத்தம் பண்ண எள் வந்து ஒரு ஸ்பூன் மண்ணுலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி கழுவின எள்ளாக பார்த்து போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பிளாக் எள் போடுறேன். உங்களுக்கு ஒயிட் எள் கிடைச்சாலும் அதையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவைக்கேற்ப தண்ணி போட்டு நல்லா ஒன்றை போல் கலந்து பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிசைகிற ஒன்றை போல் இருக்குன்னு அப்புறம் கை வச்சு தான் பிசைய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றை போல் கலந்து விட்டுடுங்க. மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் இனிப்பையும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இனிப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மாவு தான்றதுனால 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். டெய்லி நம்ம ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம், அதனால் நான் இன்றைக்கி தேவைக்கு தான் கொஞ்சமாக தான் பண்ணி காமிக்கிறேன். இப்போது எல்லாம் ஒன்றை போல் கலந்தாச்சு. இனிமேல் வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு கையிலேயே நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா சப்பாத்தி கல்லில் நல்லா கனமாக திரட்டி எடுத்துட்டு தான் கட் பண்ணி கஜரா நம்ம போட போகிறோம். கஜரானா ஐ மீன் சின்ன சின்னதாக மினி கஜரா. மாவை பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஆஃப் அன் ஹவரோ வச்சுருங்க. இல்லை நீங்கள் உடனேவும் பண்ணலாம். ஒரு 2 ஸ்பூன் ரவை போட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். தண்ணியில் ஊற வச்சு நம்ம இதில் சேர்க்கணும். இப்போ ரவையும் 2 ஸ்பூன் வந்து தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் தண்ணி வேறு தெளிச்சிட்டேன்.
நான் ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் வந்து ஒன்றா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம ரவை வந்து நல்லா ஊறினது எப்படி இருக்குது பாருங்கள். இதோடு சேர்த்து ஒன்றா சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக வரணும், அதுக்காக தான் ரவை சேர்க்குறோம். ஆயில் இழுக்காமல் இருக்கவும் டேஸ்ட்டுக்காகவும் அரிசி மாவு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மாவை ரெடி பண்ணதும் இப்போது பூரி கட்டையில் நம்ம உருட்டுறதுக்கு கனமாக தான் உருட்டி நம்ம கட் பண்ண போகிறோம். மாவு ரெடியாக எடுத்து ஒன்றை போல் நல்லா பசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா நல்லா உருண்டையாக பந்து போல் வந்துடும் நமக்கு. சப்பாத்தி கல் எடுத்துக்கோங்க திரட்டுறதுக்கு. மாவை வந்து நல்லா உருண்டையாக பண்ணிவிட்டு ஒட்டாமல் இருக்க உதிரி மாவு போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் ஒன்றை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கனமாகவே இருக்கட்டும், நம்ம நைஃப்பில் கட் பண்ணி தான் போட போகிறோம். இப்போது இதை நைஃப்பில் உங்களுக்கு என்ன விருப்பமான சைஸோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஃப்பில் ஒரே சைஸாக அழகாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு இதெல்லாம் ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணுறது தான். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸ் போட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் பேன் வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டு எண்ணெய் காய வச்சு பொரிக்க வேண்டியது தான். எவ்வளோ சட்டுன்னு பண்ணிட்டு பாருங்கள், 5 நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். எல்லாத்தையும் கட் பண்ண பீசஸ்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுக்க ரொம்ப வசதியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போது எண்ணெய் வந்து சூடு எடுத்து ஒரு பேன் வச்சு எண்ணெய் வச்சுக்கோங்க. பொரிச்சு எடுக்க சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹீட் வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஏன்னா சிம்மில் வச்சாதான் நல்லா உள்ளெல்லாம் வேகணும் இல்லையா, மொறு மொறுப்பாக அப்போ தான் இருக்கும். மீடியம் ஃப்ளேம் கூட வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டவே வேண்டாம், தீஞ்சி போயிடும்.
எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே கூட கொட்டலாம். நம்ம கொஞ்சம் பொரிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஒட்டாமல் இருக்கணும்னு நான் தனித்தனியாக போடுறேன். 5 நிமிஷத்தில் சூப்பரான மினி கஜரா ரெடி ஆயிடுச்சு. கஜரா கலகலா எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். சுவையான மினி கஜரா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனிப்பான ரொம்பவே சுத்தமாக வீட்டிலே சட்டுன்னு பண்ணிடலாம். 5 நிமிஷத்தில் கஜரா பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட தயாராகிடுச்சு. ஓகே, சாப்பிட தயாராகிடுச்சு mini Gajra. Thank you for வாட்சிங் my video. Bye.